ஜீரண சக்தியை அதிகரிக்கும் lunch box special jeera rice. தினசரி உணவுக்கும் விசேஷ விருந்துக்கும் ஜீரா சாதம் செம டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பாத்திரத்தில் தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் மசாலா பொருட்கள் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, ஸ்டார் பூ, கல்பாசி பூ ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கேற்ப 4 பச்சை மிளகா, 2 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 1.5 உலக்கு அரிசிக்கு டபுளாக 3 உலக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. 1.5 உலக்கு அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணி வச்சுருக்க அரிசி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டு ஒரு 20 மினிட்ஸ் தம்மில் வச்சிங்கன்னா செம டேஸ்ட்டாக நம் உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்கும் ஜீரக சாதம் ரெடி ஆயிரும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலில் மற்ற வீடியோ ரெசிபீஸ் ப்ளேலிஸ்டில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ஜீரா ரைஸோட முட்டை கிரேவியும் வெங்காய பச்சடியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.